அம்மா நான் வந்துட்டேன். ஐயோ ஒரே தாகமாக இருக்கு. ஐ கேக்கு. அம்மா இந்த கேக்கை எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
டேய், அது நான் வாங்கிட்டு வரலடா, உங்க அத்தை வீட்டுக்கு வந்தாங்க, அவங்க வாங்கிட்டு வந்தாங்க.
ஓ சரி சரி.
டேய், அவளுக்கு ஒன்று வச்சுட்டு நீ ஒன்று சாப்பிடு.
அம்மா அக்காக்கு என்ன தெரியவா போகுது? அக்கா இன்னும் காலேஜ்லேருந்தே வந்திருக்க மாட்டா.
உங்க அத்தை வீட்டுக்கு வரும்போதே உங்க அக்காவுக்கு போன் பண்ணி பேசிட்டாங்க. நீ ஒண்ணு மட்டும் சாப்பிடு, அவங்க அப்பவே போன் பண்ணி சொல்லிட்டாங்க. வீணா உங்க அக்கா கிட்ட அடி வாங்காத.
சரி நான் சாப்பிடல.
ஆ ம் அப்பா.
காலேஜ் விட்டு வந்ததுமே சாப்பிடுமா, போய் கை கால் கழுவிட்டு பாப்போம்.
அம்மா அதுக்குள்ளேயே அவன் சாப்பிட்டுருவான்.
அவன்லாம் சாப்பிட மாட்டா, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஹம்.
ஐயோ வந்துட்டாலே, இவகிட்ட இருந்து எப்படியாவது அந்த கேக்கை பிடுங்கி சாப்பிட்றணும்.
என்ன எதுவுமே பண்ணாம இருக்கா?
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
சரி நம்ம கேக் சாப்பிடுவோம். ஆ, ஆ.
அக்கா அந்த கேக்கெல்லாம் சாப்பிடாத, அதில் புழு இருக்க மாதிரி நான் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
டேய் இப்போதான் நினச்சேன் நீ எதுவும் சொல்லையேன்னு. சும்மா இருடா, உனக்கு கேக்கெல்லாம் கிடையாது.
நான் ஒன்றும் கேக்காகலாம் சொல்ல, நான் நினச்சிருந்தா நீ வரக்கு முன்னாடியே அதை நான் சாப்பிட்ருப்பேன்.
டேய் இது உனக்கு வேணும்னு நீ என்னென்னலாம் உருட்டிட்டு இருக்க?
இதில் பொய் சொன்ன என்ன இருக்குது? நான் கேக் சாப்பிடும்போது ரீல்ஸில் பார்த்தேன் கேக்கில் புழு இருக்கிற மாதிரி, அதான் நான் சாப்பிட்டது கொண்டு போய் சிட்ஸுக்கு போட்டேன். இன்னும் என்ன நம்பலையா?
ஆ என்ன சொல்றா?
நம்பலைன்னா இரு, நான் வேணா உனக்கு ப்ரூஃபோட காட்டுறேன். ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சே இது வேற என்கிட்ட என்கிட்ட காட்டின. டேய் இந்தா இதுவும் சிட்ஸுக்கே போட்டு.
நானா அவகிட்ட அடி வாங்க போகிறேன்.